தேவனுடைய கரம் ஊழியத்தின் சார்பாக ஜெபிக்கலாம் வாங்க. இணைப்பில் இணைந்து ஜெபிக்கிறேன். சோதரம் ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறேன்ப்பா, துதிக்கிறேன். அன்பின் தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். மகா இரக்கமும் அன்பும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பு நேசரே, இந்த நேரத்திலும் கூட கர்த்தாவே, இந்த ஆண்டவரே இணைப்பு கூடாக இணைந்து உங்கள் நாமத்தை உயர்த்தி ஜெபிக்கிற ஜெபத்தை என் தேவன் ஏறெடுக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உலகம் முழுவதிலும் ஆண்டவரே அநேக இடங்களிலே பஞ்சம் ஆண்டவரே, பசி பட்டினி குறைப்பட்ட ஜீவியத்தினாலே ஜனங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்பா. இன்னைக்கு அநேக இடங்களிலே யோசேப்பின் காலத்தில் இருந்த அந்த பஞ்சத்தின் காலம் வந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. அப்படிப்பட்ட சூழ்நிலை மாறும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட மழையினால் ஆண்டவரே அநேக இடங்களிலே பஞ்சம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மழை இல்லாதது நிமித்தமும் அநேக இடங்களிலே பஞ்சம் ஏற்படுகிறது. அதிக மழையின் நிமித்தம் விவசாய தொழில்கள் அழிக்கப்பட்டு போய் கொண்டிருக்கு. மழை இல்லாத நிமித்தம் நிலங்கள் வறண்டு ஆண்டவரே விவசாய தொழில் இல்லாததுனால பொருளாதார தட்டுப்பாடுகள் ஏற்படுகிறது. ஆண்டவரே கர்த்தாவே, ஆகார தட்டுப்பாடுகள் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையினால் ஆண்டவரே கர்த்தாவே பொருளாதார விலைவாசி அதிகரிக்கப்படுகிறது. கர்த்தாவே, இந்த நாளே மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறார்கள். கண்ணீரோடு வேதனையோடு தவித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்பா. அநேக இடங்களிலே ஆகாரம் இல்லாமல் ஜனங்கள் பசியினாலும் பட்டினியினாலும் ஆண்டவரை வாடி வதங்கி மரித்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆண்டவரே, சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து அநேக இடங்களுக்கு சென்று வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. இதனால ஆண்டவரே குடும்பங்களில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுகிறது. அது மாத்திரம் இல்லப்பா, இப்படி கஷ்டம் வரும்போது கடன் வாங்கின கடனை கட்ட முடியாமல் அநேகர் பாதிக்கப்படுறாங்க. குடும்பங்கள் பிரிந்து போகுது. அநேகர் மரித்து கொண்டு இருக்கிறாங்க. ஏசப்பா, இவர்களுக்காக ஒரு விஷயம் உங்கள் பாதத்தில் வருகிறேன் தகப்பனே. மனம் இறங்குங்கப்பா, இரக்கம் செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. இந்த சூழ்நிலைகளெல்லாம் மாறும்படியாய் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. எல்லா ஆண்டவரே பஞ்சத்தின் தரித்திரியத்தின் வாழ்க்கை மாறும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த காலத்தில் ஆண்டவரே பஞ்சம், பசி, பட்டினி, குறைப்பட்ட ஜீவியம் ஏற்படாதபடிக்கு எல்லா தரித்திரிய வாழ்க்கையை மாற்றி ஆண்டவரே தேசங்களுக்குள்ளே சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுகிறேன். தேசங்களுக்குள்ளே ஆசீர்வாதம் பெருகட்டும் ஆண்டவரே. விவசாய தொழில்கள் பெருகட்டும் ஆண்டவரே. அதிக மழைகள் நீங்கி போகட்டும். அதிக மழையினால் ஆண்டவரே அப்பா தேசங்களிலே விவசாய தொழில்கள் பாதிக்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே கர்த்தாவே எல்லாவற்றையும் நீங்கள் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த நாளிலும் கூட அதிக வெயிலின் நிமித்தம் அநேக இடங்களிலே பாதிப்பு ஏற்படுகிறது. அநேக பயிர்கள் மரித்து போகிறது ஆண்டவரே கர்த்தாவே, வாடி போகிறது ஆண்டவரே. இதையெல்லாம் என் தேவன் காண்கிற தேவன் அதிக வெயிலை ஆண்டவரே கொடுக்காதபடிக்கு, அதிக மழையை கொடுக்காதபடி எல்லாவற்றையும் கர்த்தாவே போதுமானதாய் நீங்கள் கொடுத்து ஆண்டவரே இந்த பஞ்சத்திலிருந்து ஜனங்களை காப்பாற்றுங்க, விடுதலையாக்குங்க. இந்த தரித்திரிய வாழ்க்கையிலிருந்து விடுதலையாக்குங்க. இதனாலே பட்ட கடன்களை கட்ட முடியாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. தேவையெல்லாம் சந்திங்க.
ஆண்டவரே உங்கள் தயவு இரக்கத்தை உண்டு பண்ணி ஆண்டவரே அற்புதம் செய்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒரு மனப்பாட்டின் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பதில் கொடுக்கிறபடினாலே வானத்தின் பல கனிகளை திறந்து இடங்கொள்ளாமட்டும் தேசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறதுக்காய் நன்றி சார். என்னை தாழ்த்தி தாழ்மையோடு கூட ஜெபித்து ஜெயத்தை எடுத்துக்கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.